தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. Ajith அவர்களோட புகழ் கிரீடம் இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய வைரக்கல் இன்னொரு வைரக்கல்னு இப்போ ஒன்று பதிவாயிருக்குங்க. அதாவது இந்த விருதை கையில் ஏந்துறதுனால அஜித் அவர்களுக்கு பெருமை இல்லை, அஜித்தால் அந்த விருதுக்கு பெருமைன்னு சொல்லலாம். ரொம்ப எட்டி கட்டி பேசுகிற மாதிரி இருக்குல்ல, கான்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி முடிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Congratulations. Would you now kindly do the honor of GP?
SRO award festival வெனிஸில் நடந்ததுங்க. உள்நாட்டில் இல்லை, ஃபுல்லாக வெளிநாட்டு ஆட்டக்காரங்க அங்கே இருக்கவங்க எல்லாருமே அங்கே நடந்துச்சு. gentleman driver 2025 அப்படின்ற அவார்டு அஜித் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து அவர் வாங்குற அவார்டு கிடையாது. அப்படி கிடைக்கிற அவார்டை அவர் பெருசாக பாப்பாரோன்னு தெரில. ஏன்னா அவர் வந்து கலந்துக்கிட்ட ஈவெண்ட்ஸ் அன்னைக்கு ரொம்ப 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 சொற்பம். ஆனால் இந்த அவார்டு இருக்குல்ல, அவரோட பேஷன் சார்ந்து அவர் கிடைச்சிருக்க அங்கீகாரம் இருக்குல்ல, செம்ம சந்தோஷங்க. அவர் அந்த விருது மேடைக்கு அவர் அழைக்கப்பட்டார்ல, அப்போ அவர் எழுந்து நடந்து வர்றது, அப்புறம் அந்த விருதை கையில் ஏந்துறதுலாம் பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம நாட்டுக்கே பெரிய அங்கீகாரம்னு இதை சொல்லலாம். ஆனால் அது அஜித் அவர்கள் மூலமாக கிடைச்சிருக்குல்ல, அது இன்னும் பெரிய சந்தோஷமாக அமைஞ்சிருக்கு. கை தட்டினது எல்லாமே வெளிநாட்டு ஆட்டக்காரங்க, ஃபாரினர்ஸு. அவங்களுக்கு மத்தியில் தமிழன்னு ஒரு சொல்லலாம். அவர் ஒரு ஒரு முறை அதை இண்டிகேட் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனால் பல பேர் இங்கே கூட்டம் தமிழெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்க, நீங்களும் அந்த காட்சியை பாருங்க. அவர் எழுந்து நடந்து வர காட்சியே அந்த அளவுக்கு மாசாக இருந்துச்சு.
Ajit is a very, very, very famous Indian actor, and he brought many people to our event this year.
Congratulations, Ajith Kumar. What a season. And before we have a chat, let's take a look at the highlights.
இந்த அவார்டை வாங்கிக்கிட்ட கையோடு அவர் சில விஷயங்களை ஷேர் பண்ணாருங்க ஸ்டேஜில். முக்கியமாக சொன்னது, நன்றி தெரிவித்தார் தொடர்ந்து அவரோட குடும்பத்துக்கு, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்புறம் இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து மீடியாலாம் அதிகமாக அதை புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. அஜித் அவர்கள் முக்கியமான காரணம் இல்லைன்னு சொல்லலை, நாம மோட்டார் ஸ்போர்ட்டை பற்றி அதிகமாக பேசுறதுக்கும் இவர் சொல்லியிருந்தார் பாருங்க, இதை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்ட்டு, சினிமா விட இதை பண்ணுங்க, என்ன விட இதை பண்ணுங்கன்ட்டு. அதுதான் காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. அதை கேட்டு பல மீடியாவும் ரெக்கக்னைஸ் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்களே, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நன்றி சொல்லியிருக்காருங்க. அட் the same time Motor sport அப்படின்றது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கானது. என் பேஷன் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கானது. இதை நான் தொடர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்தியா மோட்டார் ஸ்போர்ட்டில் பெருசாக வரணுன்ற தன்னோட அந்த நோபல் தாட் இருக்குல்ல, அது சார்ந்த ஸ்டேஜில் ஓப்பனாக ஷேர் பண்ணியிருந்தார். அதெல்லாம் பார்க்குறப்ப மயக்கம் என்ன கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அதான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
Congratulations, Ajit. It was great having you on the grid. What does this award mean to you after such a determined season?
It means a lot to me. Good evening to all of you. It gives me immense pleasure to be here with all of you. Such a wonderful venue, some wonderful performances. I'd like to take this moment to remember Mr. Philippe Charriol. I've heard so many nice things about Mr. Charriol, that he was very kind, a wonderful person, and who inspired all those who came across him in life. We admire Madame Marie, I'm sorry, I hope I get the names right, Mrs. Charriol. We admire her for her courage, and we're all grateful to her that she decided to continue Mr. Charriol's legacy. My experience in the motorsport world has been exciting, challenging, and pleasurable. I wish to thank all the teams, the drivers, everyone at SRO, and Mr. Stefan. Thank you all so much. I'd like to thank my family, my friends, the Indian film fraternity, the media back home for starting to recognize motorsport. And tonight I have a request to Mr. Stefan. He's a go-getter, and I hope and pray that you can bring some of your series to India. We'd love to host some of the series in India, and we hope motorsports in India goes global as well. Thank you all once again, and if I missed out anybody, I'm sorry, but love to all of you, and I wish you all a very beautiful life and a wonderful season ahead. Thank you all very much.
Congratulations, Ajith Kumar. Stefan, would you now kindly do the honours of telling us a little bit more about the SRO GT Academy?
First of all, before doing that, I want to thank Ajit because after this amazing season he did in GT4, he gave us the honor to join Asian Le Mans.
And Pierre, Frédéric, you will see that with Ajit on the grid, the grandstand in Dubai and Abu Dhabi are going to look very, very different.
Bro, gentleman இது போல ஒரு அவார்டு நாங்கள் பெருசாக கேள்விப்படுறதுலன்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொடுத்துட்ருக்காங்க. ரேசிங் சார்ந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலாக பெரிய ரேசர்ஸ் இருக்காங்க, உலக புகழ்பெற்ற ரேசர்ஸ், நிறைய சாதனைகளை பண்ணவங்க. அவங்க ட்ராக்குக்கு வரும்போது வர்ற கூட்டம், எழும்புற விசில் சத்தம், கைத்தட்டல், இதை விட அஜித் அவர்கள் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டார் ரேசிங் ஈவெண்ட்டுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஸ்டேடியம் ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம் குவிஞ்சிருமா? அவ்வளோ கூட்டத்தை அப்படி ஒரு பார்வையில் கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா சாதாரண விஷயமாங்க? எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. அது எல்லாராலையும் முடிகிற காரியமும் இல்லை, ஒரு சிலரால் மட்டும் தான் அது பண்ண முடியும். அது அஜித் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. ரேசிங் ட்ராக் சார்ந்து ஒரு பார்க்க வர்றவங்கள அந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்கங்கன்னு அட்வைஸும் கொடுத்தால் தான் அவர். பசங்க கிட்ட அந்த அளவுக்கு சிரிச்சு பேசினாலும் ஏதாவது அநாகரிகமாக நடந்துக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட மூஞ்சி காட்டுறதுலையும் இவர் எப்பவுமே அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லலாம். இது போல விருது இவருக்கு கொடுக்கப்படுறதுனால அந்த விருது விழா நடத்துறாங்களே அவங்களுக்கே பெரிய ரெக்கக்னிஷன். யோசிச்சு பாருங்களேன், அஜித் அவர்கள் இல்லாம யாரோ ஒருத்தர் வெளிநாட்டு செலிபிரிட்டி இந்த விருதை வாங்கிட்டு போறாங்கன்னா இங்க இருக்க தமிழ் ஆடியன்ஸ்க்கு அப்படி ஒரு விருது இருக்குன்னு தெரியுமா? ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு கணக்கில் பண்றதுதான். ஆனால் அந்த விருதுக்கு தகுதியான இவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிலிப் ஷேரியல் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பிரபலமான ஒரு நபருங்க. இவரோட குடும்பம் தான் வழி வழியாக ஒரு பிஸ்னஸ் பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரபல வாட்ச் மேக்கர்ஸ், சுவிட்சர்லாந்து பேஸ் பண்ணி நீங்கள் நல்ல வாட்ச்னு எடுத்தீங்கன்னா அதை மேக் பண்ணுற முக்கியமான குரூப் இவங்க தான். அப்புறம் ரேசிங் இது சார்ந்து பயங்கரமாக என்துசியாசிஸ்டாக இருக்கிறதும் இந்த குரூப் தான். ஸோ அந்த பிலிப் ஷேரியல் இருக்கார்ல, அவரோட நினைவாக வழங்கப்படுற இந்த விருதை தான் அஜித் அவர்கள் இப்போ பெற்றிருக்காங்க. அஜித் அவர்களை மூன்றே வார்த்தைகள் வச்சு நீங்கள் சொல்லணும், ஃப்ரேஸ் பண்ணணும் அப்படின்னா the complete மேன்னு சொல்லலாம். என்ன ப்ரோ அட்வர்டைஸ்மெண்ட்டோட டேக்லைன் மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இவரு கரெக்டாக பொருந்தும். பாருங்க, ஃபேஷனாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ட்ராவலாக இருக்கட்டும், அதாவது ஒரு மனுஷனோட லைஃப் இருக்குல்ல, அது எப்படி இருக்கணும் அப்படின்றத கிட்டத்தட்ட வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. இவரும் நிறைய தவறுகள் பண்ணியிருக்காரு ஆரம்ப கட்டத்தில். ஆனால் அந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கிறது இருக்குல்ல, பாடம் கற்றுட்டு நீ உருப்பிட்டா ஓகே, நல்ல மனுஷன், மரியாதை கிடைக்கும். உறுப்பு இல்லையா ஒரு உலகம் கேவலமாக பேசிக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி இருக்குல்ல, அதில் ஃபாலோ ஆகிறதா இவர். The ultimate icon கான்க்யூரிங்னு இந்த விஷயங்களையும் சொல்லலாம். ஏன்னா ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சு வாய்ப்பே கஷ்டம் கிடைக்கிறது. அந்த வாய்ப்பே நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு அங்கே எங்கன்னு கதவை திறந்து சில இடங்களில் கதவை சலாம் அடிச்சு ஓப்பன் பண்ணி சில இடங்களில் அடிச்சு திறக்கிறதுன்னு இதெல்லாம் பண்ணி உள்ளே வந்து சாதிச்சு அதில் ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதே பெரிய டாஸ்க்கு. ஆனால் பேரலாக இன்னொரு இடத்துல நீங்கள் ரெக்கக்னிஷன் வாங்குறீங்கன்னா எவ்வளோ உழைப்பு இருக்கணும் பின்னாடி. பத்மபூஷன் எதுக்காக? சினிமாட்டிக் எக்ஸலன்ஸ்க்காக வாங்கினாரா? அப்புறம் பெஸ்ட் ஆக்டருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச 3 முறை வரைக்கும் வாங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். விஜய் அவார்ட்ஸ் அது ஒரு 4 முறை. ஆனால் ஸ்டேஜுக்கு அங்கே வந்து வாங்கினதெல்லாம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்க. Okay right.
தமிழ்நாடு ஸ்டேட் ஹானர் பண்ணது இவருக்கு விருதுகள் கொடுத்து கலைமாமணி பிரைடு, இது மட்டும் இல்லாமல் ஹானரரி லெப்டினன்ட் கர்னல்னு அந்த ரேங்க்கும் தோனிக்கு ஒரு மாதிரி கட்சி பார்த்தீங்கன்னா ராணுவ கௌரவ சேவையாளன்ற மாதிரி கிட்டத்தட்ட அது மாதிரி இவருக்கும் கொடுத்து அழகு பார்த்துருந்தாங்க. 24 ஹவர் சீரீஸில் போடியம் ஃபினிஷ் அவார்ட்ஸு இதெல்லாம் தாண்டி இப்போ ஜென்டில்மேன் அவார்டுன்னு அவருக்கே உரித்தான பேரில் அந்த அவார்டையும் கொடுத்துருக்காங்க. ரேசிங் சார்ந்து பார்த்துட்டீங்க, அடுத்து ஒரு படம் சார்ந்த அப்டேட்டே கொடுத்துறேன்னு அஜித் அவர்கள் நடிக்கவிருக்கிற 64வது படம். இதோட அப்டேட்டே கிடைக்காம பல பேரை தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, ஒரு வழியாக அந்த படத்தை இயக்க போகிற ஆதிக் அவர்களே அப்டேட்டை கொடுத்துட்டாருங்க. என்னென்ன சொல்லியிருக்காப்புல, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்குல்ல, அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சான். இந்த லொக்கேஷன்ஸை ஃபைனல் பண்ணுற வேலை இருக்குல்ல, அது மட்டும் தான் இப்போ போய்கிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இப்படியே போயிட்டு இருக்க பட்சத்தில் வர்ற பிப்ரவரி மாதம் போல் நாம் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ பிப்ரவரி மாதம் AK64 படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிடுன்ற மாதிரி தான் அவரோட வார்த்தைகள் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு அவரோட ஃபேன்ஸுக்கு, அஜித் அவர்கள் ஃபேன்ஸுக்கு. இதுக்கப்புறம் ஆதிக் அவர்கள் இவரோட ரேசிங் சார்ந்து பேசாமல் இருப்பார். எங்க நாளாக பார்த்து மலைச்சிட்டேங்க, சினிமாவுக்கு வெளியே ரேசிங் ட்ராக் வரைக்கும் ஒருத்தர் இன்ஸ்பிரேஷனாக இருக்க முடியும்னா அஜித் சாரால் மட்டும் தாங்க முடியும். இந்த அளவுக்கு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்காருன்னு அவர் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு. ஏதோ முகஸ்துதின்னு நினைக்காதீங்க, அடுத்த படத்தில் கமிட்டாக இருக்கான்னு பேசுறாரு அப்படின்ட்டு. உண்மை இதுதான். ஏன்னா இவர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறவங்க பட்டியல், இவர் நடிச்சிட்டு இருக்கும்போது, சினிமா படம் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கும்போது உருவானதை விட ரேசிங் சார்ந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் இருக்குல்ல, அதை பார்த்து நிறைய பேர் ரசிகர் கூட்டம் இன்னும் அதிகரிச்சிட்டு இருக்கு. வேணா வேணா வேணான்னு சொல்ற ஒரு பின்னாடி இவ்வளோ கூட்டம் பெருசாக வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுல இருந்து ஒரு ஃபியூச்சர்ல ஒரு 10-15 ரேசர்ஸ், நான் கம்மியாக சொல்றல, ஒரு 1000-2000 ரேசர்ஸ் உருவாகுறாங்க சர்வதேச அரங்கில் இந்தியாவோட கொடி அப்படி பிடிக்கிறாங்க போடியம் ஃபினிஷ் அப்படின்னா அதோட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது. Make the nation proud through his passion இது போல கவிதை நயத்திலே சொல்லியிருக்காப்புல நம்ம ஆதிக்கு. ரைட்டு மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அஜித் அவர்கள் கிட்ட இருந்து இதை கத்துக்கணும்பா அப்படின்னு நீங்க எந்த விஷயத்த சொல்லுவீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.